வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் சேலம் வட்டம் சித்தர்கோவில் கிரிவல பாதை என்னும் புண்ணிய பூமியில் எழுந்து அருள் பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஷோடசி பால திரிபுர சுந்தரி அம்பிகை பிரதிஷ்டை மகா கும்பாபிஷேகம் மற்றும் ஆச்சாரிய அபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் மங்கள வாத்தியம் இசையுடன் இரண்டாம் கால யாகம், வர்ஷாகுதி, திரவியாகுதி, ஜெயாதி ஹோமம், மகா பூர்ணாகுதி, தீபாராதனை நடைபெற்றது. பிறகு கடம் புறப்பாடு செய்து ஆச்சாரிய அபிஷேகம், ஆச்சாரிய தீட்சை வழங்கி மூலமந்திர ஜப பாராயணம் செய்து மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் தசதானம், தச தரிசனம், சர்வ அலங்காரத்துடன் மகா அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து சாக்தா அபராஜித சிம்மம் ஸ்ரீ வித்யா உபாசகர் ஸ்ரீ லா ஸ்ரீ ஈசான சிவம் டாக்டர் பிரம்மஸ்ரீ சிவகார்த்திகேயன் சுவாமிகள் மற்றும் பைரவ உபாசகர் ஸ்ரீ லா ஸ்ரீ சத்யோஜாத சிவம் டாக்டர் சிவஸ்ரீ சுவனேஸ்வரன் சுவாமிகளுக்கு ஆச்சாரிய அபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவில் ஸ்ரீ சிவசக்தி சண்முக சாஸ்திரிகள், கோவை காமாட்சிபுரி ஆதீனம் சாக்தா ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள், பேரூர் ஆதீன துறவி சிவ சண்முக சுந்தர அடிகளார், சைலாபுரி ஆதீனம் டாக்டர் நித்யா சிவஸ்ரீ கோவிந்தராஜ சாஸ்திரிகள், திருப்பையூர் ஸ்ரீ சக்தி பீடம் சாக்தா ஸ்ரீ சத்ய சுவாமிகள், ஸ்ரீ கருமாரியம்மன் சக்தி பீடம் சிவ செந்தில்குமார் அடிகளார், ஓம் சக்தி முருகன் சித்தர் பீடம் முருகன் சுவாமிகள், ஸ்ரீ சேலம் சித்தர் சித்தரசு சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டு அருளாசி வழங்கினார்கள். மேலும் திரளான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஆசி பெற்றனர். மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள்.
பாலா திரிபுர சுந்தரி அம்பிகையினுடைய பேரானந்த ஆற்றலின் வாயிலாக இரு துருவங்களாக வீற்றிருக்கக்கூடிய காந்த சக்தியை போன்று நமது மின்விளக்கு ஒளிருகின்ற மின்விளக்கில் இருக்கின்ற இரண்டு ஆற்றல்கள் கரண்ட்டு எர்த்து என்று சொல்லக்கூடிய இரு சக்திகளும் இணைவது போன்று இருவரும் இணைந்து இந்த ஆலயத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்கான வைராகிய கங்கணத்தை ஏற்றுக்கொண்டு இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் இந்த இடத்திலே எவ்வளவு சிரமமான இடம், ஆனால் இந்த இடத்துல இவ்வளவு பெரிய விழாவை நடத்தணும், இந்த இந்த ஆலயத்திற்காகவே தன்னை அர்ப்பணிக்கணும்னு அர்ப்பணித்து இன்னைக்கு குடும்பத்தோடு நாங்கள் பாடுபட தயாராக இருக்கின்றோம் என்று இவர்கள் தம்மை குடும்பத்தோடு அன்னை அன்னையிடத்திலே அர்ப்பணித்து விட்டார்கள். அப்படிப்பட்ட சிறார்களுக்கு இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பக்தகோடி பெருமக்கள் மற்றும் கொடைவள்ளல்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து இந்த ஆலயம் அதி சீக்கிரமாக கல்லினால் ஆகிய வானுலாவிய ஆலயமாக அமைய வேண்டும் என்று அறிவித்து வாழ்த்தி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. இந்த அபிஷேக விழாவினை முறையாக முன்னின்று நடத்திய நமது இளம்பிள்ளை சிவசக்தி சண்முக சாஸ்திரிகள் அவர்களுக்கு நமது திருமணத்தின் சார்பாக வாழ்த்தி பொன்னாடையை இறைவனுடைய ஆசீர்வாதமாக வழங்கி மகிழ்வதிலே பெருமிதம் கொள்கின்றோம். சுவாமிகளும் நமது சிவசக்தி சண்முக சாஸ்திரிகள் சுவாமிகளும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு கால நட்பு, இருபத்தி ஐந்து ஆண்டு கால நட்பு. அடியனுக்கு ஆதி காலத்திலே சண்முக சுந்தர சாஸ்திரிகள் என்பது நாமம், சுவாமிகளுக்கு சண்முக சாஸ்திரிகள் என்பது நாமம். பழமையை நினைவூட்ட வேண்டும் என்று நினைக்கின்றேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடு பேடி நெருங்கி பிறத்தல் அரிது என்று கூறியதற்கிணங்க நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு இடத்துல பிறந்திருக்கிறோம். எங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பேரொற்றுமை. இந்த பேரொற்றுமையினால சாமி போய் கும்பாபிஷேகம் பண்ற பக்கமெல்லாம் இவர் வரலன்னு கேட்பாங்க. எங்கே சேலம் ஏரியாவுக்கு சாமி வருவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணணும், எங்கே சண்முக சாஸ்திரி காணோம், இவரை தொலாவுவாங்க. நம்ம கோவை மாவட்டத்தில் வந்து சுவாமி பண்ற கும்பாபிஷேகத்துல பூரா சாமியை தொலாவுவாங்க. இந்த பிரச்சனைனால சாமி அடியனுக்காக ஒரு உதவி செய்தார். என்ன செய்தார்னாக்கா சிவசண்முக சாஸ்திரிகளாக மாற்றினார். அப்புறமா அம்பாள் அருள் கொடுத்து என்னையை விட்டுட்டு நீ எப்படி போகலாம்னு சொல்லி கேட்டதுனால சிவசக்தி சண்முக சாஸ்திரிகள் என்று தன்னுடைய திருநாமத்தை மாற்றினார். ஆக எங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு பெரிய உறவுன்னு பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. அம்மா வந்துட்டாங்க. அதனால எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடாது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடாது. ஒரு சிலருக்கு மட்டுமே எவ்வளவு பொருள் இருக்கிறவங்க எல்லாம் அருள் கிடைக்கும். எவ்வளவு கோடி செலவு பண்ணி கோவில் கட்டினாலும் கோபுரத்தில் அவங்க ஏற முடியாது. நம்ம சிவசக்தி சண்முக சாஸ்திரிகள் ஐயா அவர்கள் எனக்கு தெரிய ஆயிரக்கணக்கான ஆலயங்கள், வானளாவிய ஆலயங்கள், பொற்கள் சமர்ப்பிக்கப்பட்ட ஆலயங்கள் எல்லாம் திருக்குட நன்னீராட்டு விழா செய்த பெருமை மிக்கவர் என்று அவரை வாழ்த்துவதிலே பெருமிதம் கொள்கின்றோம். அனைவரும் அவருக்காக ஒரு கரகோப்பம் எழுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன்.